வணக்கம். ஜோதிடத்தில் இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த லக்னத்துலேருந்து நம்மளுக்கு தெரியும் கெட்டவர்கள் யார், லக்ன பாவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் கெடுதல் ஸ்தானங்கள். அப்போ அதோடைய அதிபதிகள் மேஷ லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன், செவ்வாய் எட்டு கூடையவன், பன்னெண்டு விரையாதிபதி குரு, இதெல்லாம் வந்து கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாதகஸ்தானம் சரலக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னத்துக்கு மாறி மாறி வரும். இப்போ மேஷங்கிறது சரலக்னம், இப்போ சரத்துக்கு பதினொன்று கூடையவன் பா பாதகாதிபதி கெடவன் கெ கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் அந்த சனி. அப்போ இவர்கள் வீட்டுக்குள்ளேயே இவங்க மாறி உட்காந்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சனி வந்து எட்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பன்னிரெண்டுலையோ இருக்காருன்னா கெட்டவன் மறுபடியும் போய் கெடுவார். அந்த மறைவு ஸ்தானம் கெடுதல் ஸ்தானத்திலேயே கெட்டவன் போய் உட்கார்ந்து, இல்லை வந்து கெடுதல் ஸ்தானாதி வேறு அதிபதியுடன் சேர்ந்து இருந்தால் கெட்டவன் கெட்டுடில் கிட்டிடும் ராஜயோகம். அந்த தசை நடக்கும்போது கெடுதல் அமைப்பு வரக்கு பதிலாக நல்ல அமைப்புகள் சில விபரீத ராஜயோக அமைப்புகள்லாம் அந்த ஜாதகருக்கு வரும். இதுதான் இந்த இதோடைய பலன். நம்ம இதை பற்றி முழு வீடியோ நம்ம சேனல் போட்டுருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.